ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். தென் மாவட்டம் வெள்ளை காடாக மாறிக்கிட்டு இருக்குது. தென் மாவட்ட மக்களை கன்னியாகுமரி கிட்டத்தட்ட ஒரு அடி, அதாவது 3 மீட்டர், 3 அடி, அதாவது 1 மீட்டர்மாங்க. ஸோ அந்த அளவுக்கு தண்ணி வந்துருக்கு. வரலாறு காணாத மழை. கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு இந்த இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷமே ஆகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயிகளை நம்பி இருக்கக்கூடிய இந்த தென் மாவட்டங்கள் விருதுநகர், தூத்துக்குடி, அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, இதெல்லாம் ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு மழையால் ரொம்ப வெள்ளக்காடாக மாறிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். இந்த விஷயத்தில் வந்து நம்ம அரசியல் எதுவும் பேசக்கூடாது. அதாவது எடப்பாடியார் வந்து நல்லது பண்ணார், ஆமாம், மறுக்கல. முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் இப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் போய் நல்லது பண்ணார், எல்லா திட்டங்கள் வழங்கினார். நான் அதை மறுக்கலை, எதுவும் சொல்லலை. ஓகே, டெல்லி முதலமைச்சர் வந்து டெல்லியில் இந்தியா கூட்டணிக்கும் போயிருக்காரு. நம்ம இதுக்கும் அதாவது வெள்ள நிவாரணம் பற்றி பேசுறதுக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி கிட்ட பேசுறதுக்கும் போயிருக்காரு. ஸோ இதனால் என்னன்னா, இதை வந்து சில அரசியல் பார்க்குறாங்க. இதை வந்து முதல்வர் ஏன் அங்கு சென்றார் இங்கு சென்றார், அது ஒரு பக்கம் ரேட். ஓகே, மாரி செல்வராஜ் நம்ம ஒரு டேரக்டர் கேள்விப்பட்டிருப்போம். பல இந்த படம்லாம் அதோட மாமன்னம் படம், இது மாதிரி பல டேரக்டர் வந்து தென் மாவட்டங்களில் வந்து போயிட்டு இருக்கிறப்போ நம்ம உதயநிதியும் கூட போயிருக்காரு. அவர் கூட அப்படி போகிறப்போ ஒரு ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏதோ சொல்லியிருக்காரு, சார் அங்கே பக்கம் வெள்ளம் அதிகமாக இருக்குது, அதை வந்து அமைச்சர்களுக்கு கட்டளையிடும் அதிகாரிகள் கட்டளையிடும் மாரி செல்வராஜன் போட்டு அவர் தேவையில்லாமல் இழுத்து அவருக்கு வந்து நம்ம சில பேர் சில எதிர்கட்சியினர் அவங்களுக்கு அந்த ஒரு அண்ணாமலை அவர்கள் பேசிட்டு அவருக்கு என்ன தென் மாவட்டத்தை பற்றி என்ன தெரியும் அவருக்கு? தென் மாவட்டத்தை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? அவர் ஊருக்கு பற்றி அவர் ஒழுங்காக தெரியாது. அவர் தென் மாவட்டத்தில் எங்கே வெள்ளம் வரும் எங்கே இது வரும்ன்ட்டு என்ன இது டேட்டா அதை வச்சிருக்காரான்ட்டு இவரை வந்து எதிர்கட்சியினர் இவரை வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. தேவையில்லாமல் வந்து இந்த நேரத்தில் வந்து அரசியல் பேசி நேரத்தை வந்து இந்த இது பண்ணுற உதவி செய்ய மாட்டான உபத்திரவம் பண்ணுறாங்க அரசாங்கத்தின்னு சொல்லிக்கிட்டு எதிர்கட்சியில் அவர் மேலே விமர்சனம் பண்ணுறாங்க. ஸோ இதனால் ஒன்றுமே நடக்க போகிறது கிடையாது. மக்களுக்கு சேவை செய்த அரசியல் கட்சிகள் இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாமல் அரசியல் பண்ணிட்டு இது மாதிரி நேரத்தில் அரசியல் பண்ணி உங்கள் நேரத்தை நீங்கள் வீணடிக்க வந்து வேணான்றது வந்து நான் சொல்லிக்கக்கூடிய விரும்புகிறேன். ஏன்னா அந்த அளவு தான் இப்போ போயிட்டுருக்கு நம்ம நாடு. சில ஆண்டுகாலமாக அப்புறம் போயிட்டு இருக்குது. எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஒரு பக்கம், வரலாற்றில் 140 எம்பிக்கு மேலே சப்போர்ட் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பாசிச அரசாங்கத்தை வந்து எப்படி இருக்கக்கூடாதுன்றது காட்டுன்னு எதிர்கட்சிகள் வந்து கூட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் என்ன நடக்க போகுது, 2024 தேர்தல் பதிலொலிக்குமான்ற ஒரு பக்கம் பேசிக்கிட்டு பொன்முடி அவர்களுடைய 2096 2001 வந்து சொத்து குவிப்பு வழக்கில் வந்து விடுதலை பண்ணி அதுக்கப்புறம் அந்த விடுதலையை ரத்தும் பண்ணியிருக்காங்க. இது வந்து இதையும் ஒரு பக்கம் எதிர்கட்சி அரசியல் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இது பண்ணுறாங்க, வேணும்ட்டு இது பண்ணுறாங்க, அதிகாரத்தை நீதி கையில் எடுத்துக்கிட்டு அவங்க இது பண்ணுறாங்க. அதாவது பெரியார் சொல்லுவார், நீ படித்து முன்னேறி இருக்கக்கூடிய இடத்தில் நீதியும் அதிகாரத்தையும் ஒரு உயர்ஜாதி கையில் இருக்கும் பெரியார் சொல்கிறார். அந்த வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு எதிர்கட்சிக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொன்முடி வந்து நாளைக்கு வந்து அவரை வந்து வழக்கில் வந்து குற்றவாளின்னு தீர்ப்பு அளிச்சிட்டாங்க. இன்னும் தண்டனைகள் நாளைக்கு தான் தெரியும்னு சொன்னாங்க. அவர் அமைச்சர் பதவி பறிக்கப்படலாம் ஒரு பக்கம் பேச்சு இருக்குது. அது என்னவா இருக்கும்? இதனால் 2024 தேர்தலில் திமுகவிற்கு ஓட்டு சரிவு வருமானத்தையும் நம்ம பொறுமையாக இருந்து பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் muthu prakasam. பாய் பாய்.